நான் அறிந்த ஆரோக்கியத்தில் உங்களுடன் இணைவது லதா ராணி. பொறாமைப்படுவது நன்மையா தீமையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு நீங்களே ஆன்சர் சொல்லிக்கிங்க. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். இப்போது எங்கள் வீட்டுக்கு கிளாஸ்க்கு வரவங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு எங்களோட ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஃபஸ்ட்டு ஒரு போர்ஷன், ரெண்டாவது நாங்கள் இருக்கோம். அப்போ இந்த யூடியூபெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லாம் எங்கள் வீட்டில் இருக்காது. இது ஆக்சுவலி இது தைச்சு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தைச்சது. இந்த ஸ்க்ரீன் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தைச்சது, இப்போல்லாம் தைக்கல. அப்போ இதை மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கூட இப்போ நம்ம வீட்டில் இல்லை. அதுக்கு ஒரு ப்ளம்பருக்கு ஒரு எழுநூறுவா கொடுக்கணும், இந்த பைப்புக்கெல்லாம் கொடுக்கணும். அப்போ சம் ஆஃப் அமௌண்ட்ஸ் வந்து நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அதை போடாமல் வச்சுருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டில் அந்த ஃபஸ்ட்டு வீட்டுக்காரங்க வந்து இதை ஒரே மாதிரி ஸ்க்ரீன் எல்லாம் அடித்து நல்லா நீட்டாக அவங்க வீடு சோஃபாவெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நான் அந்த வழியில் இப்படி இப்படி அவங்க வீட்டை கடந்து போகும்போது வரும்போது அவங்க கதவு ஓப்பனில் இருந்ததுன்னா நான் கூப்பிட்டு சொல்லிட்டு போவேன், ரொம்ப அழகாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க, இதுக்கு முன்னாடி வச்சுருந்ததை விட நீங்கள் ரொம்ப நல்லா வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா சொல்லி ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ அவங்க வந்து பார்த்துட்டு நீங்கள் எங்கள் வீட்டை விட உங்கள் வீட்டை ரொம்ப நல்லா வச்சுருக்கிறீங்க, இந்த ஸ்க்ரீன்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம நம்ம வீட்டில் இல்லாத ஒரு பொருள், இல்லாத ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் இல்லை, நம்மக்கிட்ட அது இது இல்லைங்க, ஆனால் இதை நம்ம அடுத்தவங்ககிட்ட பார்க்கும்போது நமக்கு பொறாமை குணம் வந்தது அப்படின்னா அது நமக்கு கிடைக்கிறதுக்கு கிடைக்காதுன்னு சொல்லவே முடியாது, கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் அதை மனமுகந்து பாராட்டுறோம், அது ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் பரவாயில்ல இந்த அளவுக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ ஒரு வகையில் பாராட்டிட்டோம் அப்படின்னா நம்ம நம்ம மனசுல ஒரு சந்தோஷத்தோட நம்ம சொல்லிட்டோம்னா அது நமக்கு உடனடியாக கிடைக்குது அப்படிங்கிறது நிறைய என் வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கேன். இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த இந்த விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ பொறாமையிலிருந்து தவிர்த்து பார்க்குற கண்ணோட்டத்தை எப்பவுமே பரந்த மனப்பான்மையோட சந்தோஷத்தோட நம்மளும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.